கடகராசி நேயர்களுக்கு சித்திரை மாதத்துடைய பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கடகராசிக்கு 2ஆம் அதிபதியான சூரியன் 10ஆம் இடத்துல உச்சமாகிறார். அப்ப உங்களுடைய பேச்சின் மூலமாக செய்யக்கூடிய அனைத்து விதமான செயல்களும் 10ஆம் இடம் சொல்லக்கூடிய ஒரு மதிப்பு கொடுக்கும். அதே மாதிரி பொருளாதாரம் அப்படிங்கிறது 2ஆம் இடம், தனம், பண வரவு அப்படிங்கிறது தொழில் மூலமா கண்டிப்பா ஒரு வருமானம் நிறைந்த ஒரு மாதமா இந்த மாதம் இருக்கும். அதே மாதிரி தொழிலில் நீங்க அடுத்த ஸ்டேஜுக்கு போறதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த காலகட்டம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அதே மாதிரி 10ஆம் இடத்துல சூரியன் உச்சமாகும் போது பதவி, பட்டம், புகழ், அதே மாதிரி ஒரு மரியாதை, கௌரவம் இதெல்லாமே உங்களை தேடி கண்டிப்பாக வரும். அதே சமயம் ஒரு பதவி உயர்வுக்காக நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த காலகட்டமும் இந்த காலகட்டம் நீங்கள் அதுக்கான முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் நீங்கள் ஜெயிச்சிடலாம். அப்போ அப்பா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பா வழி உறவுகள் மூலமாகவும் உங்களுக்கு வருமானங்கள் கண்டிப்பாக வரும். அதே மாதிரி குடும்பத்தில் ஒரு சப்போர்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அரசு சார்ந்த விஷயங்களில் நீங்கள் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடம் காரியம் சக்ஸஸ் ஆயிரும். அப்போ ஏதாவது ஒரு அரசு கவர்மெண்ட் வேலை இதுக்காக நான் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னா இந்த மாதத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அரசு சார்ந்த விஷயங்களில் வெற்றி அடையலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்பவுமே கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் அப்படிங்கிறதுனால மனசு வந்து ஒரு நிலையில இருக்காது. ஏன்னா சந்திரன் வந்து வளர்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரனா இருக்கிறதுனால ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக தான் கடகராசி நேயர்களுக்கு இருக்கும். 15 நாள் சூப்பராக இருக்கும், 15 நாள் அப்படியே டவுனாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 2ஆம் தேதி சூப்பராக இருக்கிறதுனால பண வரவுகள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான முறையில் இருக்கும். அடுத்தது 3ஆம் இடத்துல கேது, உள்ளுணர்வு சக்தி ரொம்ப நல்லா இருக்கும். எப்போ கேது கன்னிக்கு வந்தாரோ அப்போ நிறைய விஷயங்களை நீங்களே அனுபவபூர்வமாக நிறைய உணர்ந்தக்கூடியான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். அதே மாதிரி 3ஆம் இடங்கிறது நம்மளுடைய முயற்சி ஸ்தானம். அப்போ முயற்சிகள் எடுக்கும்போது அதுக்கான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9ஆம் இடத்துல சனி பகவான், அஷ்டம சனியிலிருந்து பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்துக்கு சனி பகவான் போயிருக்கார். அப்ப இந்த 2.5 ஆண்டு காலம் உங்களுக்கு கஷ்டங்கள் கொடுத்திருந்தாலுமே கூட உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அனுபவத்தை கொடுத்திருப்பார். அப்ப அந்த அனுபவத்தை வச்சு இந்த 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கு வந்திருக்கிற சனி பகவான் உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்க போறார். இப்போ பாக்கியம்னா என்னங்க? நீங்க இது வரைக்கும் ஒரு தானம் பண்ணியிருப்பீங்க, ஒரு தர்மம் பண்ணியிருப்பீங்க, உங்க அப்பா ஒரு புண்ணியம் பண்ணியிருப்பாரு. அந்த புண்ணியம், அந்த தான தர்ப்பங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து சேரும். அதாவது வெளிநாடு போகிறது, வெளி மாநிலங்கள் மூலமா நமக்கு வருமானங்கள் வர்றது, தொழில் வெளிநாட்டில் போய் நம்ம செய்யறது, இங்க இருந்துட்டே நம்ம அந்த வெளிநாட்டு மூலயமா நம்ம செய்யக்கூடிய தொழில்கள், இது எல்லாமே இந்த காலகட்டம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா ராகுவும் 9ஆம் இடத்துல இருக்காரு, சனி பகவானும் 9ஆம் இடத்துல இருக்காரு, புதனும் 9ஆம் இடத்துல இருக்காரு. அப்ப அதாவது 12ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கும்போது கண்டிப்பா வெளிநாட்டு தொடர்பு அப்படிங்கிறது நமக்கு கட்டாயம் ஏற்படும். அது ஒரு தொழில் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பா கைகூடும். சரிங்களா? 5, 10ஆம் அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாய் நீசமா இருக்கார். அப்ப என்னன்னா கொஞ்சம் புதிய ஒரு தொழில் முதலீடு போட்டு நான் ஒரு 10 லட்ச ரூபாய் போட்டு ஒரு தொழில் பார்க்குறேன் அப்படின்னா அதை மட்டும் நம்ம தவிர்த்துக்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். இந்த கடகராசி நேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வம் எந்த தெய்வமோ அந்த தெய்வத்தை உங்களுக்கு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வர அன்னைக்கு வழிபாடு பண்ணிட்டு வரணும். 5ஆம் இடம் சொல்லக்கூடிய செவ்வாய் நீசமாக இருக்கிறதுனால முருகப்பெருமானுடைய வழிபாடை செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு மனம் தைரியமாகும். நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எந்த ஒரு தொழில் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் வெற்றியை கொடுக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த முருகனை பிடிக்குதோ அந்த முருகனுடைய ஆலயத்துக்கு சென்று வழிபாடு பண்ணிட்டு வரும்போது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் வரும்.